வணக்கம். அம்பேத்கர் நினைவு நாள் அரக்கோணத்தில் பேரணி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரில் அனைத்து எஸ்சி எஸ்டி இயக்கங்களின் சார்பில் அம்பேத்கர் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டித்தனர். இதற்காக மார்க்கெட் அருகில் உள்ள அம்பேத்கர் நினைவு வளைவு முன்பாக இருந்து பெரும் திரளான கூட்டத்தினர் அமைதியாக பழைய பேருந்து நிலையம் வரை சென்றனர். அங்கு அம்பேத்கர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டிற்கு ஜி மோகன் தலைமை தாங்கினார். எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் நைனா மாசிலாமணி மற்றும் Yashwant Kumar, New Life Trust நிறுவனர் டாக்டர் நவநீதராஜன் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் டாக்டர் ஐசக் கலந்து கொண்டு பேசிய போது, தலித்து மக்கள், சிறுபான்மை கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்தால் நிச்சயம் ஆட்சி கைப்பற்ற முடியும். பிறகு நமக்கு வேண்டிய இட ஒதுக்கீட்டினை பங்கிட்டுக் கொள்ளலாம் என பேசினார். பேரணியில் மோசூர் ராஜேஷ், அருந்ததியர் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் குருவை குமார், தலித் மக்கள் முன்னணி ஸ்ரீதரன், ஈஸ்வரன், இளஞ்செழியன், சி மோகன், கலைமணி, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட தலைவர் மணி, விடுதலை சிறுத்தை கட்சி பழனி, சந்தர், ஒன்றிய துணைச் செயலாளர் அருண் பிரதர்ஸ், நகர செயலாளர் அப்பல்ராஜ், வஜ்ரவேல் உட்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
குறிப்பா வந்து பத்தாயிரம் கோடி வந்திருக்குன்றாங்க. மூணாயிரம் நாலாயிரம் கோடி தான் செலவாச்சு, ஆறாயிரம் கோடி திரும்பி போச்சு நிலைமையில் இருக்கு. ஆனா இதை ஏன்னா நம்முடைய பணம் நம் மக்களுக்கே கொடுக்கப்படாத நிலைமையில மத்திய அரசு செயல்படுகிறது. ஆகினால நாம சொன்னது போல நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். டாக்டர் அம்பேத்கர் மாமேதை இல்லை என்றால் சட்டம் இல்லை.